இயேசுராஜனே, உங்க கிருபை, உங்க கிருபை தலைமுறை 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 உள்ளது. உங்க தயவு தலைமுறை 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 உள்ளது. உங்க கிருபை தலைமுறை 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 உள்ளது.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு இன்றும் என்றும் இருப்பதாக. ஏசாயாவின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, என் ரட்சிப்பு தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, my salvation will continue from generation to generation. சுவிசேஷம் என்பது ஏதோ ஒரு காலத்துக்கு மட்டுமல்ல, எல்லா தலைமுறைக்கும் அது பொருத்தமாக இருக்கிறது என்பதை இந்த வசனம் நமக்கு அது சொல்லி தருகிறது. கர்த்தருடைய ரட்சிப்பு தலைமுறைதோறும் அது நிலைத்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய சுவிசேஷம் நம்மை தேவ கோபத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. தலைமுறைகள் தாண்டினாலும் இந்த சுவிசேஷம் அது மேலோங்கி நிற்கிறது. அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். டெரிக் தாமஸ் என்பவர் ஒரு போதகர், ஒரு இறையியலாளர். அவர் 1953ஆம் ஆண்டு பிறந்தவர். அவர் என்ன சொல்லுகிறார்? The gospel is not God loves us, but God loves us at the cost of his son. ஏதோ தேவன் நேசிக்கிறார் என்று கூறுவது மட்டும் சுவிசேஷம் அல்ல. சிலுவையிலே தன்னுடைய ஒரே குமாரனை நமக்காக வழங்கினாரே, அந்த வழங்குதலிலே உள்ள அன்புதான் சுவிசேஷம் என்று அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, தேவன் உங்களுக்கு சுவிசேஷத்தை இயேசு மூலமாக கொடுத்திருக்கிறார். அதை இந்த நாளிலே பெற்றுக்கொள்வீர்களா? அதை நம்புவீர்களா? கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய சுவிசேஷம் நற்செய்தி காலமெல்லாம் நிலைத்திருக்கிறது. ஜனங்களை தேவ கோபாக்கினையிலிருந்தும் அழிவிலிருந்தும் அது பாதுகாக்கிறது. எல்லா நிலையிலும் சுவிசேஷம் மேலோங்கி நிற்கிறது.
ஆண்டவரே, ஏதோ தேவன் என்னை நேசிக்கிறார் என்று கூறுவது மட்டும் சுவிசேஷம் அல்ல. மாறாக சிலுவையிலே தன்னுடைய ஒரே பேறான குமாரனை நமக்காக வழங்கி தேவன் நேசிக்கிறார் என்று கூறுவதுதான் சுவிசேஷம் என்று டெரெக் தாமஸ் சொல்லுகிறார். நாங்கள் இதை உணர்ந்து கொள்ளவும், இயேசுவின் சிலுவை தியாகத்தை நாங்கள் புரிந்து சுவிசேஷத்தை பெற்றுக்கொள்ளவும் அறிவிக்கவும் உதவி செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.